வணக்கம். இன்னைக்கு நீங்க கேட்க போற சிறுகதையோட தலைப்பு நல்ல அம்மா நல்ல அப்பா. எழுதியவர் ஆர் பத்மா அவர்கள். இந்த கதை எழுதப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்து மூன்றுல. கதைக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் புதுசு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கதையை கேளுங்க. மேலும் நம்ம சேனலில் நிறைய சிறுகதைகள் இருக்குது. கதைக்குள்ளே போயிடலாம் வாங்க. என்ன நடக்கக்கூடாது நடந்து போச்சு இன்னைக்கு ஆற்றுல, ஏன் இப்படி ஒரே அமைதியாக இருக்கு? மெல்ல அப்பாவை பார்க்கிறேன். முகமெல்லாம் செவந்து போய் உலகத்து சுமையெல்லாம் தன் தலை மேலே விழுந்துட்டதைப் போல தலையை பிடிச்சுண்டு ஈசி சேரில் கண்ணை மூடிண்டு படுத்துண்டு இருக்கிறார். மூடிய விழிகளின் இமை கோடியிலே பளபளக்கிறதே, அது என்ன கண்ணீரா? அப்பா அழறார். அடுப்படியை எட்டி பார் பார்க்கிறேன் நான். அப்பாவை சித்த நாழி படுக்க விடாம ஒவ்வொன்றுக்கும் பிரலாபிக்கும் அம்மாவுக்கு என்ன வந்தது இன்னைக்கு? அடுத்த அதிசயம், மாலு தரை அதிராம நடந்து வந்து தானே சாப்பாட்டு தட்டை வச்சிருக்கிறாளே, கையிலே இணை பிரியாமல் இருக்கும் கதை புத்தகம் எங்கே? இலையை பார்த்து சாப்பிடேண்டி, சாப்பிடச்சே கூட என்ன கதை புத்தகம்னு அம்மா கத்த, உனக்கேன் இதெல்லாம், இருக்கிறதை கொட்டிண்டு போயேன் அப்படின்னு மாலு அலறும் தினம் நடக்கும் சிறு பூசல் இன்னைக்கு எங்கே போய் ஒளிஞ்சின்றது? ரேடியோவை அலற விட்டுட்டு ஆபீஸுக்கு போற வரைக்கும் ஆபீசரின் தினசரி அவதாரங்களை ஜோக்கடித்து அட்டகாசம் செய்யும் தம்பி சீனி ஏன் ஆபீஸுக்கு சீரியஸாக கிளம்புகிறான் இன்னைக்கு? என்னை சுற்றி உள்ள உலகம் ஏன் இன்னைக்கு ஒரு குற்ற உணர்வோடு நடந்து கொள்கிறது? அப்பா ஒரு டம்ளர் மோர் கொண்டு தரட்டுமா என்கிறேன். நான் தலையை வாரிக்கொள்ள எண்ணெயை எடுத்துண்டே அப்பா ம் ம் என்று முணங்குகிறார். அம்மா அப்பாவுக்கு கொஞ்சம் அந்த ஒயிட் வாட்டரை கொட என்கிறேன். அம்மா என்னுடைய ஹாஸ்யத்தை புரிந்து கொள்ளாம ம் ம்னு முணங்கிண்டே வலைபீரவுக்கு போகிறாள். சாதத்தை விழுங்க மறுக்கும் ஜோதியின் முதுகில் ரெண்டு சாத்தும் கோமுவை பார்க்கிறேன். தினம் சிரிச்சு சிரிச்சு கதை சொல்லி சாதம் ஊட்டும் பொறுமைசாலியான கோமுவின் முகத்தில் என்ன வேதனை? நிதானமா அடுத்தாத்து நாய்கிட்ட கொண்டு வச்சுண்டு ஊட்டேண்டி கோமு என்கிறேன் நான். என்னை பார்த்து கண்ணை தொடச்சுண்டு குழந்தையை தூக்கிண்டு போறாளே, ஏன்? எனக்கு நு முப்பத்தைந்து வயதான எம்ஏ பட்டதாரியான மாசம் எழுநூற்று ஐம்பது ரூபாய் சம்பளம் சுளையாய் வாங்கும் பொருளாதார பேராசிரியையான எனக்கு இன்னைக்கு என்ன வந்தது? எல்லோரும் அமைதியா இருக்காளே. ஆமா, பிரமாதமா ஒண்ணுமில்லை. மாயவரத்துக்காரரும் பெங்களூர்காராலும் கடிதாசு போட்டுட்டா. வரலையே வரலையேன்னு தினமும் காத்துண்டு இருந்த கடுதாசு வந்து விட்டது. ஆமா, முப்பத்தி ஐந்து வயதான என்னை பெண் பார்த்துட்டு போன ரெண்டு பிள்ளை வீட்டாரும் பதில் போட்டுட்டா. பெண் எம்ஏ படிச்சவ, பார்க்க நன்னா கம்பீரமா இருக்கிறவ, கை நிறைய சம்பளமும் வருஷந்தோறும் இன்கிரிமெண்ட்டும், இன்னும் பேப்பர் கரெக்ஷன் எக்ஸ்ட்ரா எக்ஸாமினர்ஷிப் என்று வருவாயும் வரக்கூடிய அனுகூலங்கள் உள்ளன. இவை தவிர Provident fund, insurance, post office deposit, Indian பேங்க்ல சேவிங் அக்கௌண்டன்ட் உள்ள பெண். எல்லாம் திருப்திகரம். வேலைக்கு போன நாள் முதலா அம்மா சீட்டு போட்டே சேர்த்த வெள்ளி எவர் சில்வர் பாத்திரங்கள் ஒவ்வொரு தடவையும் பேப்பர் வேல்யூவேஷன் இன்க்ரிமெண்ட் எல்லாம் சேர்த்து பெரிய தொகை கிடைச்ச போதெல்லாம் வாங்கிய நகைகள் எல்லாம் ரொம்ப ரொம்ப திருப்திகரம். எல்லோருக்கும் நம்பிக்கை. காலம் கடந்த பிற்பாடாவது கடமையை செய்ய முடிகிறதுங்கிற நிம்மதி அப்பாவுக்கு. வீட்டில் உள்ள ஒவ்வொருவருமே ராஜியின் கல்யாண குதிர்வதை எண்ணி பலவிதமான கனவுகளில் மூழ்கியிருந்தனர். எல்லோருடைய நம்பிக்கையும் தகர்ந்து போச்சு. இந்த சந்தர்ப்பம் நடக்க பிராயத்தம் இல்லையாம். மாயூரம் மனுஷர் எழுதிவிட்டார். பெண்ணுக்கு வயசு கூட, இன்னும் கொஞ்சம் வயசு வித்தியாசத்துல இருந்தால் தேவலைன்னு என் ஆத்துக்காரி அபிப்பிராயப்படுறாப்ல. நாற்பது வயது வாலிபரின் தகப்பனார் எழுதிய கடிதாசி இது. ஜாதகம் வாங்கும்போது வயசை பார்க்கவில்லையா? பெண் முப்பத்தி ஐந்து வயதாக இருந்தாலும் பார்வைக்கு சின்னவளாக வயசு தெரியாம இருக்கணும்னு நம்பிண்டு வந்தேன். உம்ம பெண்ணு என் பையனை காட்டிலும் வளர்த்தி, பொருத்தமாக இருக்காது. நாற்பத்தி ஆறு வயதும் ஐந்து அடி ஒரு அங்கலம் உயரமும் கொண்ட பெங்களூர் அழகனுடைய தகப்பனார் கடுதாசு. ஆக எனக்கு வயசாகிவிட்டதுங்கிற உண்மை இவா சொல்லித்தான் தெரியணுமா என்ன? வயசு ஆனாலும் இளமையா எத்தனை நாளைக்கு இருக்க முடியும்? இவா பிள்ளையின் வழுக்கை தலையும் நரைச்ச கிராப்பையும் பெல்ட்டிலே அழுத்தி கிடக்கிற வயத்தையும் மறந்து போயிட்டாளா? அஞ்சு குழந்தைகள் உள்ள குடும்பத்திலே மூத்த பொண்ணு நானு. எங்க அப்பாவுக்கு தாலுகா ஆஃபீஸில் கிளார்க் வேலை. ஆத்திலே நாங்க அஞ்சு குழந்தைகளை தவிர பாட்டியும் உண்டு. தாத்தாவை நாங்களெல்லாம் பார்த்தது கிடையாது. என் பேரிலே பாட்டிக்கு தனிப்பட்ட ஆசை. தாத்தா செத்து போன பத்து நிமிஷத்துக்கெல்லாம் நான் பிறந்தேனாம். தாத்தாவுக்கு பெண் குழந்தைனா ரொம்ப ஆசையாம். தாத்தாவே நம்ம ஆத்துக்கு வந்துட்டார்னு பாட்டிக்கு நம்பிக்கை. அதனாலே தான் என் பேரு ராஜம்னு வச்சா. எங்க தாத்தா பேரு ராஜமையங்கார். பாட்டி என்னை பாப்பான்னு தான் கூப்பிடுவா. தாத்தா பேரை சொல்ல மாட்டா. நான் எஸ்எஸ்எல்சியிலே நானூற்றி தொண்ணூறு மார்க்கு. பக்கத்தாத்து வக்கீல் மாமா சொன்னார், பேசாம உள்ளூர் காலேஜிலே சேரேண்டி, அப்புறம் மெடிக்கல்ல சேர்த்துடலாம். அதுக்கெல்லாம் நமக்கு ஏது திராணி, பேசாமல் ரெண்டு வருஷம் டைப்பு கீப்புன்னு அடிச்சுட்டு இருக்கட்டும். குழந்தைய நல்ல இடமா பார்த்து கல்யாணத்தை பண்ணிடலாம். ஏதோ பூர்வீகமா இருந்த குடிசை ஒன்று இருக்கு என்றார் அப்பா. பாட்டியும் அண்டை அசலிலே பேத்திக்கு வரன் தேட ஆரம்பிச்சா. நான் எந்தவித கவலையும் இல்லாம டைப் கத்துக்க போனேன். அப்பா வரனும் தேடிட்டு இருந்தார். அப்பா வீட்டை அடமானம் போட்டு ஐயாயிரம் ரூபாய் வரைக்கும் செலவு செய்ய தயாராக இருந்தார். ஜாதகங்கள் வந்துட்டே இருந்தன. அப்பாவும் ஜோசியர் மாமாவாத்துக்கு தினம் போவா. எல்லாத்துக்கும் உற்சாகம்.
பாட்டி பேத்தி கல்யாணத்துக்கு பிற்பாடுதான் பிராணனை விடுறதுன்னு தீர்மானிச்சுண்டா. சில ஜாதகங்கள் பொருந்தின. அவற்றிலே அதிர்ஷ்டவசமா வெகு பிரமாதமா ஆயுள் பாவம் அதிகாரம் நிறைஞ்ச ஒன்னை ஜோசியர் மாமா பொறுக்கி தந்தாரு. அன்னைக்கு ஆத்துல ஒரே கொண்டாட்டம். அம்மா பஜ்ஜி சொஜ்ஜி பண்ணினா. பெண் பார்க்கும் படலம் கம்பீரமாக முடிந்தது. ஊருக்கு திரும்பி போனவர்களிடமிருந்து பெண் பிடித்திருப்பதாக கூறி லௌகிகத்துக்கு ஒரு லிஸ்ட் வந்தது. கையிலே ரொக்கமா மூவாயிரம் ரூபாய் வரதட்சணையாகவும், பையனுக்கு ட்ரெஸ்ஸுக்கு ஆயிரம் ரூபாயும், பெண்ணுக்கு இருபது பவுன் நகையும், ஒரு குடும்பத்துக்கு வேண்டிய வெள்ளி பாத்திரம் இரண்டாயிரம் ரூபாய் மதிப்பு இருக்கும். அப்புறம் எவர் சில்வர், பித்தளை பாத்திரங்கள், பட்டுப்புடவைகள், கட்டில், நாற்காலி லிஸ்ட்டு இப்படி நீண்டது. அப்பா கடிதாசை பார்த்ததும் ஸ்தம்பித்து விட்டார். அப்பா இடிந்து போனதை கண்ட அம்மா, வேண்டாம் போங்கோ, இந்த பண பிசாசுகளோட சம்பந்தம். நம்ம குழந்தைக்கு என்ன விடிய விடிய பதினேழு வயசு ஆகல, எல்லாம் நல்ல மனுஷாலா நமக்கு வருவா, அவ ஜாதகம் ஒசந்த ஜாதகம் என்று சமாதானம் செய்து கொண்டு அடுத்த ஜாதக கட்டை அப்பாவின் கையில் தந்தாள் அம்மா. அப்பா இந்த இரண்டு வருஷங்களிலே ரொம்ப தளர்ந்து போயிட்டா. அவருக்கு ஒரே வெறுப்பு. பிள்ளையை பெத்தவா அத்தனை பேரும் நரகத்துக்குத்தான் போவா. இப்படி பெண்களோட வயித்தெரிச்சலை கொட்டிக்கிறதுக்கு இது அம்மா கொடுக்கிற சாபம். உள்ளூர் காலேஜில் எனக்கு குமாஸ்தா வேலை கிடைச்சிடுச்சு. என்னோட படித்தவாளெல்லாம் காலேஜில் படிக்கச்சே நானும் காலேஜுக்கு போவேன் குமாஸ்தாவாக. எனக்கு ஒன்றும் வருத்தம் இல்லை. பாட்டிக்கு உடம்பு ரொம்ப முடியலை. அப்பாவும் வரன் விஷயமா லீவு போட்டுட்டு ஊர் ஊரா அலையும் போது எனக்கு வேலை கிடைச்சது. ஆத்துக்கு கொஞ்சம் சௌகரியம். காலம் ஓடிண்டே இருந்தது. அப்பா ரிட்டையர் ஆயிட்டாரு. என் ஜாதகத்தை உள்ளூர் பிரஸ்ஸிலே கொடுத்து மங்களகரமா பச்சை மஞ்சள் வர்ணத்துல நூறு காப்பி எடுத்தாரு. பேப்பர்ல வர்ற மேட்ரிமோனியில விளம்பரத்துக்கெல்லாம் கடுதாசி போட்டுட்டு இருந்தாரு. நான் ப்ரைவேட்டாக படிச்சே பிஏ பாஸ் ஆகிட்டேன். அப்பாவுக்கு இப்போ புது கவலை, பிஏ படித்த பொண்ணுக்கு கிராஜுவேட்டாக மாப்பிள்ளை பார்க்கணுமேன்னு, வரதட்சணை ரெண்டும் கூடுமேன்னு. ஆமாம், அந்த ரேட்டும் ஏறிடுச்சு. நான் கவலை இல்லாமல் ஒவ்வொரு பிறந்த நாளையும் புடவை வாங்கிட்டேன். அம்மா வடை பாயாசம் பண்ணினா. அப்பா கோவிலில் என் பேரில் அர்ச்சனை பண்ணினாரு. குழந்தைகள் பரிசுகள் கிடைக்கிறதேங்கிற ஆசையில எப்போ என் பிறந்த நாள் வரும்னு ஏங்க ஆரம்பிச்சுட்டா. ஒவ்வொரு வருஷமும் ராஜிக்கு வயசாயிண்டே வருதே. அவளையொத்த வாளுக்கெல்லாம் பிள்ளையும் பொண்ணும் பிறந்துட்டுதே. ஏழுமலையானே, இந்த தை மாசத்திலே வழி பிறக்கணும். அம்மாவின் தினசரி பிரார்த்தனை இது. நான் எம்ஏ பட்டதாரியானேன். என் அதிர்ஷ்ட ஜாதகம் எனக்கு பெரிய வேலையும் கிடைச்சது. ராது என்னை விட இரண்டு வயசுதான் சின்னவள். ஆனா அவளுக்கு இருந்த உணர்வுகள் பெருசு. அவள் எத்தனை நாட்கள் எனக்காக பொறுத்துண்டு இருந்தாளோ. ஒரு நவராத்திரியிலே காலேஜிலே சுற்றுப்பயணம்னு போனா. திரும்பி அவள் வரலை. கடுதாசு ஒன்று வந்தது.
நீங்களா எனக்கு என்னைக்கு கல்யாணம் பண்றது? நம்முடைய சமூகத்துல ஈஸியா செய்யற காரியம் இல்லைன்னு ராஜி விஷ விஷயத்திலிருந்து தெரிஞ்சுட்டேன். நான் ராஜி மாதிரி இருக்க தயாராக இல்லை. வரதட்சணை எதிர்பார்க்காம என்னை எனக்காகவே ஏத்துண்ட ஒரு உத்தம புருஷரை நான் பதிவு திருமணம் பண்ணிண்டு நம்ம சமூகத்துல இருந்து போறேன். ஆமா, அவர் நம்ம ஜாதி இல்லை. எனக்காக யாரும் கவலைப்பட வேண்டாம். கடிதாசியை வச்சுண்டு அம்மா தான் புலம்பினாள். அப்பா காரி துப்பி விட்டு குளிக்க போய்விட்டார். எனக்கு ஒண்ணுமே புரியவில்லை. அப்போ நம்முடைய குலத்துக்கு பங்கம் வராமல் இருக்கணும்னு நாம் கன்னியாகத்தான் இருக்க வேண்டும். ஏன்னா வரதட்சணை கொடுத்து நம்ம ஜாதியில் கல்யாணம் நடக்கிறது எல்லாருக்கும் முடியாது. மற்றவளை பண்ணிண்டா கேவலம். என்ன சித்தாந்தமோ. ஒரு வருஷம் ஓடி மறைஞ்சது. அடுத்தாத்து வக்கீல் மாமியின் தங்கை பிள்ளை ஜாதகம் கிடைச்சது. மாமி சொன்னா, ராஜிக்கு வரன் கிடைக்கிறது கஷ்டம், பேசாமல் கோமுக்கு பண்ணிவிடுங்கோ. அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் சம்மதம் இல்லை. ஆனா ஆனா ராது மாதிரி கோமுவும் போக வேண்டுமா? நானே பிடிவாதமாக இன்சூரன்ஸ், ப்ராவிடென்ட் ஃபண்ட் எல்லாத்தையும் கடன் வாங்கி நன்றாக செலவு செய்து கோமுவுக்கு கல்யாணம் செய்து வைத்தேன். ராதுவுடைய நடத்தை கோமுவின் வாழ்க்கையை பாதிக்காமல் இருக்க நிறைய செலவு செய்தேன். இல்லாட்டா நடக்குமா காரியம்? அப்பாவுக்கும் இப்போதெல்லாம் என்னுடைய தகுதிக்கு தகுந்த இடத்தை தவிர வேறு இடத்தை பார்க்கிறதிலே விருப்பமில்லை. வயசென்ன வயசு, ஆனா இன்னும் பெரிய ஆபீசரா பார்த்தா போச்சு. நம்ம ராஜி ஜாதகத்துக்கு தன்னாலேயே பெரிய வேலைக்காரன் வருவான். இப்படித்தான் காலம் போயிண்டு இருந்தது. எத்தனையோ பேச்சுவார்த்தைகள், வெறும் பேச்சுவார்த்தைகளே. அப்பாவும் ரொம்ப நம்பிக்கையுடன் தான் இருந்தார். கடைசியாக இந்த மாயூரம் பெங்களூரும் வந்தன. எல்லாம் முடிவாயிற்று. பெண்ணை பார்த்து முடிவு சொல்ல வேண்டியதுதான். அவ வந்தா. முன்பு போல அவ என்னை சேவிக்க சொல்லவில்லை, என்னை பாட சொல்லவில்லை. என் ப்ரொமோஷன் சான்ஸை பற்றி பேசினா. அப்பாவுக்கு ரொம்பவும் திருப்தி இல்லாவிட்டாலும் ஏதோ இதுவரையிலும் வந்து விட்டதே என்று நிம்மதி. எனக்கு படிப்பு இருக்கு, பதவி இருக்கு, எல்லாத்தையும் விட வரதட்சணை தரக்கூடிய ஸ்டேட்டஸ் இருக்கு. என்னை வேண்டாம் என்று சொல்ல என்ன இருக்கு? வயசாயிடுதாம், ஈடு இல்லையாம். பொண்ணுக்கு வயசாகிறதுக்கு யார் காரணம்? வரதட்சணை பேரத்திலே பிள்ளை வீட்டாரெல்லாம் போட்டி போட்டுண்டு காலம் கடத்தினா பெண்ணெல்லாம் கிழவியாகாமல் குமரியாகவா இருப்பா? ஏன் தான் அவ கடுதாசை கண்டு இவா இப்படி கஷ்டப்படுறாளோ? நாற்பது நாற்பத்தைந்து வயசு பையனை வச்சுண்டு அவ தைரியமாக இருக்கும்போது நம்மாத்துல எனக்கு முப்பத்தி அஞ்சு வயசு ஆயிடுத்துன்னு இவ ஏன் தான் கவலைப்படுறாளோ? நல்ல அப்பா, நல்ல அம்மா. இதோட இந்த கதை முடிந்தது நண்பர்களே. இந்த கதையில அந்த காலகட்டத்தில் அதிகப்படியான வரதட்சணை கொடுமைகள் இருந்துச்சு அப்படிங்கிறதுக்கு இந்த கதை ஒரு அத்தாட்சி. ஆரம்ப காலத்தில் வயசு கம்மின்னு சொல்கிறாங்க, பிறகு வரதட்சணை அதிகமாக கேட்குறாங்க, பிறகு அந்த பொண்ணு ஒரு நல்ல வேலையில் இருந்தாலும் கூட வயசாகிடுத்தேன்ட்டு இந்த கதையை முடிக்கிறாங்க.
இந்த காலகட்டத்தில் ஒன்று ரெண்டு வீட்டுகளில் இப்படி நடக்க இருக்கும் தான் நினைக்கிறேன். நிறையா பத்திரிகை செய்திகளில் நம்ம பார்க்கத்தான் செய்கிறோம். இந்த கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. மேலும் அடுத்த கதையில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.